கடை எல்லாம் டெண்டர் விட்டு கொடுத்தா தான் அவங்க கடைக்கு ஆக்குபை பண்ண முடியும் போட்டிருக்கு. அப்போ மாநகராட்சி உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், மண்டல கூட்டம் கிட்டத்தட்ட 11 மாதம் நடத்தி முடிஞ்சது. 2500க்கு மேற்பட்ட மனுக்கள் வந்திருக்கு. அனைத்துமே தீர்வு பெற்றாச்சு. சாலை மட்டும் பெண்டிங்காக இருந்தது. சாலையும் வந்து நம்மளை வந்து முதலமைச்சர் உத்தரவுக்கிணங்க, உள்ளாட்சித்துறை அமைச்சர் ஆணைக்கிணங்க முதலமைச்சர் வந்தாங்க. எல்லாம் நம்மளுக்கு டெப்டி சிஎம்மாக இருக்கட்டும், எம்பி, நம்ம அமைச்சர், உள்ளாட்சித்துறை அமைச்சர் வந்து எல்லா நம்ம துறை செக்ரட்டரிலேருந்து எல்லாரும் வந்தாங்க. இந்த ஓடையில் ஒரு சில இடத்துல மேலே ஏறுது, அப் அண்ட் டவுன் இருக்கிறதுனால வந்து அந்த ஓடையை வந்து அகலப்படுத்தலாம்னு சொல்லி பார்த்து பாதிப்பு இல்லாமல், சில இடத்துல அகலமாக இருக்கும். இன்றைய தேவையில் வெளியே உள்ள தண்ணி வந்தால் காணாது. இருந்தாலும் வர்ற காலத்தில் நகரத்தை பாதிக்கக்கூடாதுன்றதுக்காண்டி வருங்காலத்தில் கிட்டத்தட்ட அந்த ஓடை 6 கிலோமீட்டர் இருக்குது. அது எந்தெந்த இடத்துல அகலப்படுத்தலாங்கிற ஒரு முயற்சியும் நடைபெற்றிருக்குங்கிறத தெரிவித்துக் கொள்கிறேன். அதுக்கப்புறம் நம்மளோட பார்க் சைட்டில் வந்து ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும் 206 இருக்குன்ட்டு. அதில் குறிப்பாக 50 வந்து பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு உள்ளது. வாக்கிங் ட்ராக்காக இருக்கட்டும், அந்தந்த இடத்துல வாக்கிங் ட்ராக்கோட அந்தந்த பகுதிக்கு தகுந்த மாதிரி போட்டிருப்போம். அதில் வந்து நம்ம ரன்னிங் ஜிம் பார்த்துருப்பீங்க நீங்கள். ராஜாஜி பார்க்கில் மட்டும்தான் இருக்குது, ரோச் பார்க்கில் கொஞ்சம் இருக்குது, அதை விட்டால் நம்மளோட முத்துநகரில் இருக்குது. கிட்டத்தட்ட 11 பார்க்கு வந்து எக்ஸ்ட்ரா நம்ம பார்த்துருக்கோம். நம்ம என்ன செஞ்சாலும் நம்ம தமிழ்நாடு முதலமைச்சரோட ஒரு பாலிசி தான், எல்லாத்துக்கும் சரியாக கிடைக்கும்னு ஒரு 11 park, MGR park, Rajaji park, Dhanasekar Nagar, SSR colony Nagar park, Muthu Nagar, அதெல்லாம் நம்ம கடற்கரை, ரோச் ஒன்று, ஹவுசிங் போர்டில் ஒரு பார்க் இருக்குது, கோல்டன்புரம், 7வது வார்டுனா அது வந்து சென்ட் மேரிஸ் காலனிம்பாங்க, 7வது வார்டுங்கிறதுக்கு அடையாளத்துக்கு போட்டிருக்கேன். மாசிலாமணிபுரம்னா புதியதாக பழைய ஆர்டிஓ ஆஃபீஸ் ஏற்றாப்புல உள்ளது, கங்கா பரமேஸ்வரி பார்க். அது மட்டும் இல்லை, சாலையோர கடை கிட்டத்தட்ட ஒரு 8500 மேற்பட்ட கடை கொடுத்தாச்சு. அவங்களோட வாழ்வாதாரமும் உயர்த்தணுங்கிறதுக்காண்டி பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்து வந்தோம். இருந்தாலும் ஒரு சில இடத்துல இப்போ நேரத்தெல்லாம் இரவோட இரவாக கடையை சில இடத்துல போட்டாங்க, அதுக்கு அனுமதி கிடையாது. எந்த இடத்துல ஒதுக்கப்பட்ட இடமோ அதில் மட்டும்தான் போடணும். மற்ற கடை உடனடியாக அப்புறப்படுத்தப்படும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். அப்புறம் நம்மளோட டர்ஃப் கோர்ட்டு கிட்டத்தட்ட ரெடி, பயன்பாட்டுக்கு வந்துடும் 10 நாளில். இருந்தாலும் அதில் ஆண் பெண் விளாடலாமா நிறைய ஆன்லைனில் கோரிக்கை, நிறைய ஃபோன் காலு. அது ரெண்டு பேர்த்துக்கும் சேர்ந்து தான். எப்படி பெண்களுக்கு முன்னுரிமை நம்ம முதலமைச்சர் கொடுத்தாரோ ரெண்டு பேர்த்துக்கும் சேர்ந்து தான். அது என்ன டைமோ அதுபடி வந்து டைமிங் பிரிச்சிடலாம். அப்புறம் டிஜிட்டல், அதாவது இப்போ வந்து முதல்ல வந்து இப்போ ஒரு 10 வருஷமாக பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் போர்டு இருக்குது விளம்பரத்தில். அதுதான் இப்போ கலாச்சாரம். அதை வந்து சோத்துல ஓட்டினீங்கன்னா யாருக்கும் எந்த தொந்தரவும் இல்லை. நம்ம வால் போஸ்ட் எடுத்தாலே கிழிச்சிடுறோம். டிஜிட்டல் விளம்பரம் பண்ணுங்கிறத அந்த சென்ட்ரல் மீடியனு, நம்மளோட பஸ் ஸ்டாப்பு, சில ப்ரைவேட் ஏஜென்சி அந்தந்த மாடியில் டிஜிட்டலாக வச்சுருக்காங்க. இந்த மாதிரி சைன் போர்டில் பண்ணலாம். நான் டிஜிட்டல் போர்டுனால ஊரில் நிறைய இடத்துல காற்றுல விழுது. நம்ம ஊரில் அது.